எனக்கும் சீமானுக்கும் ரகசியமா திருமணம் நடந்தது. நிறைய தடவை உடலுறவு கொண்டு நிறைய தடவை என்னை வந்து பாலியல் ரீதியா இந்த மதுரையில இவர் துன்பப்படுத்திட்டு இருக்காரு. எப்படியாவது எனக்கும் அவருக்கும் திருமணம் நடத்தி வச்சிருத்தாய் அப்படின்னு நான் ரொம்ப வேண்டியிருக்கேன், பிரார்த்தனை பண்ணியிருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ அனைத்து உலக தமிழர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னா கண்ணகி, சீதை, ஔவையார் போன்ற உத்தம பத்தினிகளின் வரிசையில் தற்பொழுது அக்கா விஜயலட்சுமி அவர்கள் வீற்றிருக்கிறாங்க. முதல் முதல்ல அக்கா காதலிச்சு கரம் பிடிச்சது பார்த்தீங்கன்னு சொன்னா கன்னடா நடிகர் சுர்ஜனோட. அதுக்கு பிறகு அக்கா வந்து தெலுங்கு நடிகர் ஜக்கேஷோட காதலிச்சு கரம் பிடிச்சவங்க. அதுக்கு பிறகு தமிழ் குடியில தமிழ் சமுதாயத்தில இருந்து நாடார் ஹரிநாடார காதலிச்சவங்க. அதுக்கு பிறகு உத்தம பத்தினி ஆகிய மதிப்புக்குரிய அக்கா விஜயலட்சுமி அவர்கள் வந்து மலையாள நடிகர் தர்ஷனை காதலிச்சு கரம் பிடிச்சவங்க. அதுக்கு பிறகு
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இத்தனை ஆண்களை கடந்து தமிழ் தேசியவாதி அண்ணன் சீமான் மட்டும்தான் தன்னை ஏமாற்றி விட்டார், ஏழு முறை கருக்கலப்பு செய்ய வைத்தார் என்று ஒரு மான தமிழச்சி மார்தட்டி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் என்ன தமிழச்சி இல்லையா? உண்மையாவோடா இவ தமிழச்சி இல்லையோ?
ಕರ್ನಾಟಕದವ್ರನ್ನ ಯಾಕೆ ಇಷ್ಟು ಕೀಳಾಗಿ ನೀನು ಟ್ರೀಟ್ ಮಾಡ್ತೀಯ ಅಂತ ಹೋರಾಟ ಮಾಡಿ ಎಂಟು ತಿಂಗಳ ನಂತರ ಕ ತಮಿಳವ್ರು ಬೇಕಾಗಿಲ್ಲ ನನಗೆ ಅಂತ ಅಷ್ಟು ಒಂದು ಅಷ್ಟು ಗೌರವದಿಂದ ನಾನು ಹೇಳ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀನಿ ತಮಿಳ್ನಾಡಿಗೆ. ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ತಮಿಳ್ನಾಡು ಬೇಕಾಗಿಲ್ಲಪ್ಪ ನನಗೆ, ತಮಿಳವ್ರ ಸಹವಾಸನೇ ಬೇಕಾಗಿಲ್ಲ, ನಾನೇನು ಅನಾಥಲ, ನನ್ನ ಕರ್ನಾಟಕ ಇದೆಪ್ಪ.
அதாவது தெலுங்கன் பெரியாரை தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் கடுமையாக சாடியவுடன் திமுக உள்ள முழுக்காரு தெலுங்கனுங்க, விஜயலட்சுமி யாரு பச்சை தெலுங்கச்சி. இப்ப தெலுங்கன் பெரியாரை தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் கடுமையாக அடிச்ச அடியில எந்த பக்கம் திரும்புறத ஓடுறன்னு தெரியாம தெலுங்கச்சி விஜயலட்சுமியை கூட்டி கொண்டு வந்து அவள் வந்து சோத்துக்கே வழி இல்லாம இருந்தவள். சோத்துக்கு வழி இல்லாம இருந்து ரஜினிகாந்த் மன்னிப்பு கட்டி பிச்சை எடுத்த காணொலியெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
thalaivar Rajini சார்ட்ட ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன். ரஜினி சார், நாங்கள் ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கோம்.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு தெலுங்கச்சிக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்து அண்ணன் சீமான் மீது பாலியல் வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்களாம். யாரு? இந்த வந்தேரி தெலுங்கு திமுக காரங்க. அதாவது உலக தமிழர்கள் இந்த அரசியல் நல்லா உன்னிப்பா கவனிக்கணும். அப்படின்னு சொன்னா ஒரு பெண் ஒரு பெண்ணை இந்த உலகம் வீழ்த்த முடியாத பட்சத்தில் அவள் மீது தொடுக்கின்ற முதலாவது விமர்சனம் அவளுடைய நடத்தையை விமர்சிப்பது. அதே போலத்தான் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை கீழே வீழ்த்த முடியாத பட்சத்தில் இந்த உலகம் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் அவனுடைய நடத்தையை கேவலமாக விமர்சிப்பது, அவன் மீது ஒரு பெண் வழக்கு, பாலியல் வழக்கை கொண்டே போடுவது. டேய், இதெல்லாம் நம்ம காலத்து டெக்னிக் ராப்பா. இதெல்லாம் எம்ஜிஆர் எப்போ பண்ணிட்டு போயிட்டாரா? நீங்க காமெடி பண்ணி இந்த காலத்திலையும். இந்த துருப்பிடிச்ச பழைய காலத்து டெக்னிக்கு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுடைய சிஇஓ ஆகிய ஷியாம் குமாருக்கு மூணு கோடி, புதிய தலைமுறையுடைய சிஇஓ ஆகிய என் சி ராஜாமணிக்கு ரெண்டு கோடி, நியூஸ் செவன் தொலைக்காட்சியினுடைய எம் விவேகானந்தனுக்கு மூன்றரை கோடி. இந்த மூன்று மாமா பசங்களுக்கும் என்ன வேலைன்னு சொன்னா திமுக ஆட்சியில் இருக்கும் போது அவைகள்ட்ட காசை வண்டி போட்டு எந்த விஷயங்களை திமுக சொல்றனோ அதை மட்டும் தான் போட்டு காட்டுறது. இந்த அமீர்னு ஒருத்தன் தெரிகிறான் தமிழ்நாட்டுல, ஏதோ பருத்தி வீரன் ஒரு படம் எடுத்தானா, கருணாநிதின்ற பிரபல சொம்பு, திமுக அடிவரடி. இந்த ஜாபர் சதிக் கடத்தின அந்த போதைப் பொருள் பணம் வந்து அதுல இருந்து வந்த பணம் வந்து யாருடைய வங்கி கணக்கு போயிருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அமீருடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக போயிருக்கு. இப்ப இந்த செய்தி திமுக இந்த போதைப் பொருள் கடத்தல், கலாச்சாரத்துல இவ்வளவு பேர் இறந்தது, இதெல்லாம் இந்த மீடியாக்கள் காட்டாது. இப்ப இந்த செய்தியை மறக்கணும்னு சொன்னா என்னத்தை கொண்டு வரணும்? இதை விட ஒரு பெரிய செய்தியை மக்கள் மத்தியில பரபரப்பா கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு திமுகவால தீட்டப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த சீமான வீட்டுல இருந்த அந்த காவலரை கைதா. இப்ப இந்த திமுக இருந்து காசுகளை வண்டி போட்டது நாடகத்தை போட்டது இந்த எச்ச காவல்துறையும் இந்த எச்ச திராவிடிய மீடியாவும். இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதே கூட நியூஸ்ல போடுங்கடா, காரி துப்பி ஈழத்தமிழன். இந்த சம்பவத்துக்கு வந்து யாரு வந்து சீமான வீட்டுக்கு அந்த கதவை திறந்து அந்த காவலாளி அரெஸ்ட் பண்ணாரு பாத்தீங்கன்னு சொன்னா நீலாங்கரையை சேர்ந்த பிரவீன் ராஜேஷா. சரி, இது யாராண்டு தேடி பார்த்தா இந்த ராஜீவ்காந்தி மேலமைச்ச சம்பவம் இருக்குல்ல, அந்த சம்பவத்தோட சேர்ந்து பதினாலு பேர் மண்டையை போட்டிருக்காங்க. அந்த பதினாலு பேர்ல ஒருவர் தான் ராஜகுரு. அந்த ராஜகுருட நேரடி மகன் தான் இந்த ராஜேஷ். இந்த நெருப்புலையும் பகையிலையும் அன்றைக்கு மிச்சம் வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு நாம விட்ட மிச்சம் இன்றைக்கு சொச்சமா முளைச்சு வந்து நிக்குது.
அவனோட பத்து வயசுல துரும்புன்னு தூக்கி போட்டோம். இப்ப இரும்பா வந்திருக்கிறான்.
இது பெரிய திறமைன்னு இல்லடாப்பா. இந்த பொம்பளை படுத்தி தூக்கி கொண்டு வந்து போடுறது, இந்த அந்த வீடியோ இருக்கு இந்த வீடியோ இருக்கு. நீ நான் ஒன்று சொல்லட்டா, இந்த தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் ஆகச்சிறந்த மானமுள்ள பயல்களும் நாங்க தான், மானங்கட்ட கீழ்த்தரமான கேவலமானவங்களும் நாங்க தான்டா. அடிச்சு சொல்றேன், நான் பந்தயம் பிடிக்கிறேன். இந்த சமுதாயத்துக்கு பயப்படுறது, இதை வெக்கம் மானம் சூடு சுரணை இது எல்லாத்தையும் இந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு வாசல்ல செருப்பை கழட்டி வச்சுட்டு போற மாதிரி வெக்கம் மானம் சூடு சுரணை இது எல்லாத்தையும் இந்த சமூக வலைத்தளம் உள்ள வாரத்துக்கு முன்னுக்கு, இந்த தமிழ் தேசியம் என்ற கடலுக்குள்ள கால் பதிக்கிறதுக்கு முன்னுக்கு வாசல்லையே செருப்பா கழட்டி வச்சுட்டு வந்த பயல்கடா நாங்க. இந்த ரோசம் என்ற நரம்பு எங்களுக்கு இல்லடாப்பா, அதெல்லாம் எப்போ கட் பண்ணி தூக்கி போட்டாச்சு. இதே உங்களோட திமுக ஸ்டாலின் மிசாகாரத்தை கைது செய்யப்பட்டார். அப்போது இதே திமுக தொண்டர் ஒருவர் ஸ்டாலினை காப்பாற்ற தன்னுடைய உயிர் துறந்தாரே, அந்த அதிகாரியுடைய குடும்ப பெண் ஒருவர் ஸ்டாலினால் பாதிக்கப்பட்டது மட்டும்தான்டா காரணம். அன்றைய தமிழக அரசு ஸ்டாலினால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய குடும்பத்திலிருந்து ஒரு அதிகாரியை எப்படி ஸ்டாலினுக்கு எதிராக பயன்படுத்தியதோ அதே போலத்தான் ராஜீவ்காந்தி கொலையுடன் சம்பந்தப்பட்ட ஒருவரை இன்றைக்கு சீமானனை பழிவாங்க இதே தமிழக அரசு பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அடே ஒன்று சொல்லட்டா, நீங்கள் இப்படியே ஆண்டு கொண்டே இருந்துடலாம் மட்டும் நீங்க கனவுல கூட யோசிக்காதீங்கடா. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், கோலங்கள் மாறும், ஆட்சிகள் மாறும். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகாராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகாள உணர்ந்து தாய்மிக உயிர் வாதை அடைகிறாள். இனி உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. இதே நடிகை ஸ்ரீரெட்டியை வச்சு, இதே நடிகை நயன்தாரா வச்சு உங்களோட உதயநிதியை கேவலப்படுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பாத்திமா பாபுவை வச்சு ஸ்டாலினை கேவலப்படுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? காவிரி ஆத்து தண்ணுக்காக நாகப்பாவை தூக்கிட்டு வந்த எங்கட வீரப்பனுக்கு நயன்தாராவை தூக்கிட்டு வந்திருக்க எவ்வளவு நேரம் ஆகும்? நாங்கள் செய்தோமா இல்லையே? காரணம் என்ன? நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள். வந்தேறி தெலுங்கு நீங்க நீங்க என்னவும் செய்யுங்க, எவன்டே போங்க, எங்கேயும் போங்க. தமிழ் தேசியவாதிகள் அந்த வீடியோ இந்த வீடியோ ஒன்று சொல்லட்டா, நீ தலகுலாண்டு தண்ணி குடிச்சா கூட மயிரை கூட நீ புடுங்க முடியாது. அண்ணன் சீமானையும் அவர் பின்னால் உள்ள தம்பிகள் எங்களையும் தமிழ் தேசியவாதிகளையும் வீழ்த்த முடியாத இதே திராவிடம் கேவலம் கேவலம் ஒரு தெலுங்கு நடிகை காலில் போய் விழுந்திருக்கே, வெக்கமா இல்ல? எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் ஒவ்வொருத்தனையா வஞ்சகம் வச்சு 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 செய்ய மாடா, தேடி தேடி பழியிருத்துட்டு போக மாடா. மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, இப்போ உள்ளவெல்லாம் படிச்ச வேண்டாம், உலகத்தையே உள்ளங்களை சுருக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழ் தேசியம் வெல்வது உறுதி, திராவிடம் வீழ்வது உறுதி. இதை எந்த கொம்மனாலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
ஆமா, அது பேசிதான் இருக்கிறாங்க கொக்கி. நம்ம ஒரு நாள் ச- சந்திச்சு பேசலாம். வலையொலியில ஜூம்ல பேசலாம், அல்லது கூட்டழைப்புல பேசி கூட உற்சாகப்படுத்தி விடலாம். நல்லா செய்யட்டும்.